சிந்து பைரவி சீரியல்லாம் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவா வந்து சிந்து கிட்ட ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. டாக்டரே, நீ எதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சிந்து. நீ வந்து என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக இவ்வளோ பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய பொய் எல்லாமே சொல்லியிருக்க. அதை தவிர நீ வேறு எந்த தப்புமே நீ பண்ணலை. ஆனால் அந்த ஸ்னேகா இதை மனசில் வச்சுக்கிட்டு உன்னை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட கஷ்டம் எல்லாமே கொடுத்துருக்கா. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் டாக்டரே, இங்கே பாரு, எனக்காக நீ எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்க, ஆனால் உனக்காக என் உயிரை கொடுக்க சொன்னா கூட அதை கொடுக்க நான் தயாராக இருக்கேன் டாக்டரே. இதுக்கெல்லாம் நீ வந்து ஃபீல் எல்லாம் பண்ணாத விடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் மனசாட்சி ஒவ்வொரு நிமிஷமும் என்னை குத்தி கிழிக்குது. என்னுடைய ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு நிலைமையா நினைக்கும் போது மனசுக்குள்ள அவ்வளோ வேதனை இருக்குன்றாங்க. உடனே நம்ம சிந்து வந்து, டாக்டரே, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், அதுக்கு நீ மறைக்காம பதில் சொல்லணும். இவ்வளோ விஷயம் எனக்காக நீ செய்றியே, அதுக்கு காரணம் ஃப்ரெண்டா இல்லை மனைவிக்கு செய்யணுன்றதான் சொல்லி கேட்குறாங்க. என்ன சிந்து, இப்போ வரைக்கும் உன்னை நான் ஒரு ஒய்ஃபாக உன்னை பார்த்ததே கிடையாது. என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ, உனக்காக எதுனாலும் செய்வேன். நீ என்னை எப்படி வந்து நினைச்சாலும் நான் உன்னை ஃப்ரெண்டாக மட்டும்தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. இதை கேட்ட சிந்துவுக்கு மனசு உடைஞ்சு போகிறாங்க. அப்படின்னா மனைவிங்கிற அங்கீகாரத்தில் எதுவும் செய்யலையா டாக்டரே, கடைசி வரைக்கும் நீ என்னை ஃப்ரெண்டாக மட்டும்தான் ஏற்றுப்பியான்னு சொல்லிட்டு சிவா கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு சிவாவோட பதில் என்னவா இருக்க போகுது? நம்ம சிந்துவை சிவா ஒய்ஃபா ஏற்றுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.